Genreviews. Disclaimer: This channel does not promote any illigal activities. This channel content is not illigal. This channel not encourage illigal activities. This channel content is always promotion content. This video sponsored by genreviews.online. Genreviews sponsor content. genreviews.online, Genreviews, productreviews, bestreviews, reviewportal. Genreviews.online is one of the review portal site. Visit www.genreviews.online.
Hi guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பிக் பிரதர் அப்படிங்கிற மூவியோட ஒன்லைன் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூவி 2018 ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த மூவியோட ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டு ஆர்மியாக இருக்கார். அதாவது ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆகுறாரு. ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அவங்க டவுனில் இருக்கிற ஒரு ஸ்கூல், அவங்க டவுன் எது அப்படின்னா ஹாங்காங். இந்த டவுனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் போய்ட்டு டீச்சர் வேலைக்காக கேட்குறாரு. அப்போது அந்த ஸ்கூலில் கரஸ்பாண்டன்ட் பிரின்ஸிபல் அவங்கக்கிட்ட போய்ட்டு இந்த ஒர்க்கை பற்றி கேட்குறாரு. அவங்க அவரோட குவாலிஃபிகேஷன்லாம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு teaching குவாலிட்டி, அதாவது குவாலிஃபிகேஷன் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த ஆர்மி எக்ஸ் ரிட்டையர்டு ஆர்மி இதெல்லாம் பார்த்துட்டு ஓகேன்னு ஒர்க்கை கொடுக்குறாங்க. அப்போ வந்து வார்ன் பண்ணுறாங்க. அதாவது அந்த ஹீரோ அவர் தான் ஸ்டாஃபாக இருக்கார், ஸ்டாஃபாக மாறிட்டார் ஸ்கூலில். ஸோ அவர்கிட்ட ஸ்கூலோட அளவத்தை சொல்கிறாங்க. டீச்சர்ஸ், அதாவது அந்த ஸ்கூலோட ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க, சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லி அனுப்பிவிடுறாரு. ஃபர்ஸ்ட் டே ஹீரோ கிளாஸ்க்கு ஸ்டாஃபாக உள்ளே போகிறாரு. உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே நடக்கிற கூத்தெல்லாம் பார்க்குறாரு. அதாவது அதுதான் அந்த ஸ்கூலில் இந்த ஸ்டோரி அவ்வளோ அழகாக மூவ் ஆகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ உள்ளே போயிட்டு கிளாஸில் இன்ட்ரோ கூட கொடுக்க முடியல. பசங்களாம் எல்லோரும் அவங்கவுங்க பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வேலைன்னா என்ன, வெட்டி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எப்படி இங்கே இந்த படம் நகருது, எந்த மாதிரியான இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, எந்த மாதிரி கிளாஸ் மூவ் ஆகுது, எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறாங்க, ஹீரோவோட டெக்னிக்ஸ் என்னென்ன, அவர் என்ன மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் பயன்படுத்துகிறாரு, எப்படியெல்லாம் ஸ்கூலோட அந்த பர்ஃபார்மன்ஸை கொண்டு போகிறாரு, அந்த ஸ்டூடெண்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறாரு, இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ பிடிக்கிறவங்க பாருங்கள். Thank you.